வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயமா பார்ப்போம். நம்ம தினசரி நம்ம உபயோகப்படுத்துகிற இந்த வீட்டு குப்பைகள் அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவோம், குப்பை கூடையில் போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், கருப்பு கவர் விற்பாங்க, அதை எடுத்து போடுவோம். அல்லது இந்த மாதிரி வெள்ளை கவர் எடுத்து போடுவோம். அதில் எல்லாம் நிறைஞ்சோன்னா எடுத்து குப்பைக்காரர்கிட்ட நம்ம கொடுத்துருவோம். அதுக்கு பதிலாக குப்பை கூடையிலேயே நம்ம போட்டுட்டோம்னா அவங்க எடுத்து அப்படியே அவங்களுடைய ட்ரம்மில் மாற்றிக்குவாங்க. இல்லைன்னா ஒவ்வொரு கவராக பிரித்து பிரித்து அவங்க அத்தனையும் எடுத்து அதில் மாற்றுற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டு குப்பை கூடையை நம்ம அப்படியே கழுவி எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே எடுத்து குப்பையெல்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்க பேப்பர் போடுறதுக்குன்னு ஒரு ட்ரம் வச்சுருப்பாங்க, அதில் போட்டுக்குவாங்க. நம்ம ஒரு கவருக்குள்ளே போட்டு கொடுத்தோம்னா அந்த கவர்லேருந்து பிரித்து அவங்க போட்டு அந்த கவரை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி அதை தூக்கி ஒரு பக்கம் வைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா, பாட்டில், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டே வந்தோம்னா அந்த கவர் நிறைஞ்ச உடனே எடுத்து அப்படியே அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம்.
மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரிச்சு போட்டா
இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அவங்க அதெல்லாம் தனியாக பிரித்து பிரித்து எடுத்து வைக்கணும்.
மக்கா குப்பை மண்ணுக்குள்ள கலந்து போனா விஷமாகும்.
இதை கொஞ்சம் நல்லா சேர்த்திட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்க அப்படியே ஒன்றா எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சுற்றும் பூமி காக்க சுகமாய் வாழ்க்கை போக்க நம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்க ஒன்றாய் சேர்ந்திடுவோம்.
இதுக்கு நம்ம வீட்டில் இந்த ஓட்டையான அலுமினிய வாளி அதெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி வாளியிலெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். இது அப்படியே எடுத்து குப்பையெல்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்க பேப்பர் போடுறதுக்குன்னு ஒரு ட்ரம் வச்சுருப்பாங்க, அதில் போட்டுக்குவாங்க.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே.
நம்ம ஒரு கவருக்குள்ளே போட்டு கொடுத்தோம்னா அந்த கவர்லேருந்து பிரித்து அவங்க போட்டு அந்த கவரை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி அதை தூக்கி ஒரு பக்கம் வைக்கணும்.
நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே.
அதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம்.
நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.
குப்பை அள்ளுறவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் கொஞ்சம் நம்ம சின்ன சின்ன உதவிகள் செஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இது. நம்ம ஒரு வீட்டில் எடுக்கிற குப்பையே அவ்வளோ வரும்போது எவ்வளோ வீட்டில் அவங்க குப்பை எடுப்பாங்க, யோசனை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்னொரு கவர்லாம் அல்லது ஒரு டப்பாவில் இந்த மாதிரி சிரட்டையெல்லாம் சேர்த்து வைக்கலாம். தேங்காய் கொட்டாங்குச்சி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், இந்த சிரட்டையும் சொல்லுவாங்க. இந்த சிரட்டைகளெல்லாம் சேர்த்து வச்சோம்னா யாருக்காவது அடுப்பு எரிக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது குப்பையில் போடுறதா இருந்தாலும் அவங்கக்கிட்ட இதை அப்படியே கொடுத்துட்டோம்னா அவங்க எடுத்து ஒரே பக்கமாக சேர்த்து வச்சுக்குவாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் பிளாஸ்டிக் தனியாக, இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இதெல்லாம் தனியாக வச்சுட்டு பேப்பர் தனியாக. வீட்டில் கிடைக்கிற தினசரி காய்கறி கழிவுகளை எல்லாம் மாட்டுக்கு போடலாம் அல்லது செடிகளுக்கு போடலாம். அந்த மாதிரி செடிகள் இல்லாதவங்க, வீட்டில் வளர்த்த முடியாதவங்க எல்லாத்தையும் இந்த ஒரு கூடையிலேயே போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம். அதை வந்து நம்ம தினமுமே கொடுக்குற மாதிரி இருக்கும், வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
காலை மாலை நடு இரவும் சுத்தம் காப்போம் நாமே. சாலை வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.